என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணமாக தான் அவங்க மேல வச்சிருக்கிற தங்கும் பாசம் அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் எனக்கும் கடமைப்பட்டு அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களோடையும் செலுத்தி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது ரொம்ப ஆழமா இருக்கும் அந்த எண்ணம் தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பத்து பெர்மிஷன் கேட்கறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பண்ணி கேட்போம் நடக்கக்கூடாது நடந்துருச்சு மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை என்னால் கிளம்பி வர முடியும் நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில சம்பாதிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிர்க்கிற குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் தெரியும் என்ன சொன்னாலும் நீ எடுக்கணும் எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு எல்லாருமே சீக்கிரமாக கியூராகி வரணுன்றது எங்கள் நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் சீக்கிரம் நான் சந்திக்கிறேன் வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகணும் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் அக்கரோட்டில் மட்டுமே எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு உண்மையும் தெரியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க கருத்தை சேர்ந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுள் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல

இந்த பழி வாங்கணும் அப்படின்ற என்ன விதாக இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேல இருக்காது நான் வந்து வீட்டில் இருக்க வேணாலும் ஆதரிச்சா இருக்கேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் 看这样。